ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. காடுகளில் வாழப்போகிறோம். நாமளாக திட்டமிட்டு உருவாக்கிய காடுகள், நமக்கு பயன் தருகிற மரங்களையும் செடிகளையும் நாமளே நட்டு உருவாக்கி அது அது அதில் அப்படி ஒரு காட்டில் நம்ம வாழப்போகிறோம். அப்படி இருக்கும்போது காடுகளில் வாழும்போது நம்ம எப்படி வாழ்வோம்? அங்கே வந்து அறிவு அறிவு இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு மூட நம்பிக்கைகள், காடுகளில் வாழ்ந்தாலும் மூட நம்பிக்கைகள் வர வர வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இருக்கிற பழங்குடியினர், காடுகளில் வாழ்கிற மக்கள் இருக்காங்கள்ல, அவங்க எப்படி இருக்காங்க அவங்கள பாருங்கள். பார்த்தா அழுக்காக இருப்பாங்க, தினம் தினம் குளிக்கலாம் மாட்டாங்க, அழுக்காக இருப்பாங்க. அப்புறம் வந்து ஏதாவது உதட்டிலலாம் வளையம் போட்டுக்கிட்டு, உடல் ஃபுல்லாக ஏதாவது கீறிக்கிட்டு, ஒரு தடைய தடத்தை ஏற்படுத்தி தழும்புகளை ஏற்படுத்தி ரொம்ப விகாரமாக தோ தோற்றமளிப்பார்கள். அதுதான் வந்து அது வந்து காடுகளில் மூட நம்பிக்கையோடு வாழ்ந்தால் அங்குள்ள மக்கள் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு உங்களுக்கு இப்போவே உதாரணம் இருக்குது. நீங்கள் அதை போய் திரும்ப இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு காடுகளில் வாழ்ந்து முயற்சித்து பார்த்து மூட நம்பிக்கையோடு வாழ்வதா அல்லது அறிவுபூர்வமாக வாழ்வதா அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அதற்கான முயற்சி பரிசோதனை எல்லாமே இப்போவே நடந்துகிட்டு தான் இருக்குது. இப்போ காடுகளில் வாழ்கிற மக்களை பாருங்கள், எப்படி இருக்காங்க? அழுக்காக இருப்பாங்க. அப்புறம் வந்து வேட்டையாடுவாங்க, மாமிசத்தை வேட்டையாடுற அந்த மாதிரி மாமிசத்தை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, குளிக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்தா ஏதாவது முகத்து ஃபுல்லாக ஏதாவது வரைஞ்சிக்கிட்டு ஒரு வித்திய விகாரமான ஒரு தோற்றம், ஏதாவது க வளையங்களை தொங்க விட்டுக்கிட்டு, உதட்டில் வந்து தகடு ஒரு மாதிரி ர வ வட்டு மாதிரி எதையோ மாட்டிக்கிட்டு, காது ஃபுல்லாக ஏதாவது பெரிய பாம்படம் மாதிரி தொங்க விட்டுக்கிட்டு, அந்த மாதிரி அவர்கள் அது போன்று. அப்போ அது வந்து காடுகளில் மூட நம்பிக்கையோடு வாழ்ந்தால் இப்படித்தான் வாழ்வார்கள் என்பதற்கு உங்களுக்கு இங்கே உதாரணம் இருக்குது. நீங்கள் வாழ்ந்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வாழ்ந்து பார்த்து காடுகளில் மூட நம்பிக்கையோடு வாழ்வதா அல்லது அறிவுபூர்வமாக வாழ்வதா, காடுகளில் அறிவுபூர்வமாக வாழ்வதற்கு என்ன அவசியம் வந்தது அப்படின்னு நீங்கள் பரிசோதனை பண்ணி பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏற்கனவே அந்த பரிசோதனைகள் இங்கே இருக்குது. மூட நம்பிக்கையோடு வாழ்ந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து இப்போ இப்போ உலகம் முழுக்க எங்கெல்லாம் காடுகள் இருக்கோ அங்கே வாழ்கிற மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் இந்த அப்படிங்கிறதுக்கு அதுவே உதாரணமாக இருக்குது. அதனால் வந்து நான் நம்மளும் மூட நம்பிக்கையோடு தான் இருக்காங்க. இப்போ இந்த இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து மூட நம்பிக்கையோடு தான் இருக்காங்க. காடுகளில் வாழ்கிறவர்களும் மூட நம்பிக்கை தான். அதனால் அந்த வாழ்கிற இடம் தான் வித்தியாசம். அதாவது கிராமத்தில் வாழ்ந்தால் என்ன, நகரத்தில் வாழ்ந்தால் என்ன, காடுகளில் வாழ்ந்தால் என்ன, எல்லா இடத்துலையும் மூட நம்பிக்கை இருக்குது. மூட நம்பிக்கை இல்லாத இடமே இல்லை. அதாவது கடினமாக நீ முயற்சி பண்ணி ஒரு சுய பொறுப்பெடுத்து முயற்சி பண்ணால், சுய சிந்தனை செய்தால் மட்டும்தான் உனக்கு அறிவு அறிவுடன் வாழ்வதற்கு வாழ்கிற அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கும். சும்மா தானாக வந்து காடுகளில் வாழ்ந்துட்டாலே அவங்க அறிவாளி ஆகிடுவாங்க மாட்டாங்க. அதாவது வாழுற இடம்தான் வே வேறுபடுகிறதே தவிர நகரத்தில் வாழ்ந்தாலும் சரி, கிராமத்தில் வாழ்ந்தாலும் சரி, காடுகளில் வாழ்ந்தாலும் சரி, நீ விண்வெளிக்கே போனாலும் சரி, மூட நம்பிக்கைங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது, எல்லாருக்கிட்டையுமே இருக்குது.
அப்போது என்ன காடுகளில் வாழ்கிறவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம நல்ல மூட நம்பிக்கையோடு வாழ்ந்தாலும் காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறோம். அப்புறம் நல்ல ஆடைகளை அணிந்து கொள்கிறோம், தினமும் குளிக்கிறோம், பல் விளக்குறோம். இதுதான். ஆனால் காடுகளில் வாழ்கிறவர்கள் பல் விளக்குறதில்ல, அவங்களுக்கு டூத் ப்ரஷ் இதெல்லாம் கிடைக்கிறதில்ல, பல் விளக்குவது கிடையாது, குளிப்பது கிடையாது. பார்க்குறதுக்கு ஒரு வித வி வினோதமான பழக்கங்களில் வை வினோதமான பழக்கங்களுக்கு ஆளாகிற, உடம்பு முழுக்க ஏதாவது வரைகிறது அல்லது ஏதாவது கிறுக்கு கீ ஏதாவது காயத்தை ஏற்படுத்தி தழும்புகளை ஏற்படுத்தி அதையே ஒரு டிசைனாக மாற்றுறது. உடம்பு முழுக்க ஏதாவது கத்தியை வச்சு கீறி நிறைய கீறி புள்ளி புள்ளியாக வச்சு அதையே ஒரு தழ டிசைனாக மாற்றுறது. அந்த தழும்புகளையே டிசைனாக மாற்றுறாங்க. அந்தளவுக்கு அவர்களை அதான் நம்ம வந்து நமக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த வசிக்கிற வீடு, உடுத்துக்கிற ஆடைகள், செய்கிற தொழில், இதுதான் வித்தியாசமே தவிர நமக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிற மக்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. காடுகளில் வாழ்கிற மக்களுக்கும் மூட நம்பிக்கை. நம்மளும் மூட நம்பிக்கையில் தான் வாழ்கிறோம், அவங்களும் மூட நம்பிக்கை தான். நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம அறிவாளின்னு. எதை வச்சு? அவங்க ஆடை அணிவதில்லை அல்லது அழுக்காக இருக்கிறார்கள், குளிப்பதில்லை, நாம் காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறோம், அவர்கள் குடிசையில் வசிக்கிறார்கள். இதன் மூலம் நாம் நம்மை அறிவாளின்னு நம்ம நினச்சிக்கிறோம். மூட நம்பிக்கையிலையும் ஒரு இது பெற்று பரவாயில்ல, சிறந்தது, சிறந்த மூட நம்பிக்கையை நம்மளை உண்மையில சொல்லப்போனால் அது எப்படின்னா, மூட நம்பிக்கையிலையும் நம்ம ஒரு சிறந்த மூட நம்பிக்கை, அவர்களுக்கு கொஞ்சம் மோசமான மூட நம்பிக்கை. அவர்களும் நாமளும் ஒன்று தான், ரெண்டுமே மூ மூட நம்பிக்கை தான். அவர்களிடம் அவர்களிடமும் மூட நம்பிக்கை இருக்குது, நம்மக்கிட்டேயும் மூட நம்பிக்கை இருக்குது. நம்ம அதை மறைக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், அந்த மூட நம்பிக்கை அவர்களிடமிருந்து நம்மளை வேறுபடுத்துவதற்காக நம்ம புத்தகம் படிக்கிறோம், காங்கிரீட் கட்டடம், இந்த மாதிரி நவீன தொழில்நுட்ப வசதிகளை ஏற்படுத்தி கொண்டு நாம் அறிவாளின்னு நிரூபிக்க முயற்சி செய்கிறோம். ஆனால் வந்து நோய் வந்து எல்லாருக்குமே வர, பழங்குடியினர்கள் அந்த மாதிரி கா காடுகளில் வாழ்கிற மக்களுக்கு நோய்கள் வருகிறதா, இல்லை நமக்கு மட்டும்தான் வருகிறதா அப்படின்னா, காடுகளில் வாழ்கிற மக்களுக்கு ஒருவேளை நோய்கள் குறைவாக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு எந்த பொறுப்புமே கிடையாது, வேட்டையாடுறது. ஆனால் அதே நேரத்தில் அவங்க சுதந்திரம்லாம் கிடையாது, சுதந்திரமாலாம் வாழலை. அவங்க ரொம்பவும் கட்டு, அங்கேயே அடிமைத்தனம் இருக்குது. அங்கெல்லாம் கா ஒரு காதல், சுதந்திரமான ஒரு காதல் அங்கெல்லாம் இல்லவே இல்லை. ஏன்னா நிறைய ஒரு சுதந்திரமாக காதல் என்பது ஒரு காதலுக்கான சுதந்திரம் இருக்கணும்னா நிறைய பேர் இருக்கணும். நிறைய பேர் இருந்தால் தான் காதலிப்பதற்கான சுதந்திரம் அந்த இடத்துல இருக்கும். ஒரு ஊரை ஒரு ஊர் இருக்கணும், ஒரு ஊராக ஒரு ஊரில் நாலாயிரம் பேர் இருக்கணும். அந்த அப்போ தான் வந்து உங்களுக்கு காதலிப்பதற்கான துணையை தேர்ந்தெடுத்து கொள்வதற்கு நிறைய சாய்ஸ் கிடைக்கும். நீங்கள் காடுகளில் வாழ்கிற இந்த ஆதிவாசி பழங்குடி மக்கள்லாம் பாருங்கள், அவங்க வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் தான் இருப்பாங்க. அப்போ இவங்களுக்குள்ள நீ ஒரு பொண்ணு பொண்ணையோ ஆணையோ தேர்ந்தெடுத்துக்கணும். எனக்கு இது பிடிக்கல அது வேணும் அப்படின்னு ஆளை மாற்றிக்கிட்டே போகிறதுக்கு அங்கே சாய்ஸ் கிடையாது.
உனக்கு உனக்கு கல்யாணம் இது இவளை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. அது விருப்பத்தின் அடிப்படையில் இருக்காது. சும்மா ஒரு சம்பிரதாய சடங்கு, அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்லாம் இல்லாமல் இருக்கிறது அதான்ப்பா நீ எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுதந்திரங்கிறது வந்து இப்போ வாழ்கிற இந்த காடுகளில் வாழ்கிற மக்கள் பார்த்திங்கன்னா அவங்க சுதந்திரமாலாம் கிடையாது. சும்மா தான் நிறைய நீ சுதந்திரமாக உனது விருப்பங்கள் உனது விருப்பங்களுக்கு மதிப்பு இருக்கணும். உனக்கு பிடிச்சிருக்கு இது பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு அங்கே வாய்ப்பு இருக்கணும். அப்போனா கொஞ்சம் நிறைய பேர் இருக்கணும், ஒரு நாலாயிரம் பேராவது இருக்கணும். அப்போ தான் வந்து எனக்கு இவன் பிடிக்கல, எனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ உனது விருப்பங்களுக்கு மதிப்பளித்து விருப்பப்பட்டவரை தேர்ந்து கொடுத்து தேர்ந்தெடுத்து கொள்வதற்கு உனக்கு ஒரு சுதந்திரம் இருக்கணும். அந்த சூழலில் நீ வாழ்கிற சூழலில் உனக்கு ஒரு சுதந்திரம் இருக்கணும். அதுதான் சுதந்திரம். அதனால் காடுகளில் வாழ்ந்தாலும் நம்ம வந்து அறிவுடன் வாழ வேண்டும். அது மாதிரி உடம்புலலாம் அந்த பச்சை குத்துறது, ஏதாவது கா காதில் வந்து ஓட்டை போட்டு கம்மலை மாட்டுறது, அந்த மாதிரி உடம்புல கை வைக்கக்கூடாது. இந்த மாதிரி காயங்களை ஏற்படுத்தக்கூடாது. காயங்களை ஏற்படுத்தக்கூடாது. உடம்புல வந்து கை வைக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? காயங்களை ஏற்படுத்தக்கூடாது. பச்சை குத்துறது, அது மாதிரி காதில் ஓட்டை போடுறது, மூக்கில் ஓட்டை போடுறது, அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையே ஒரு மோசமான மனப்பான்மை. உடம்பை வந்து நீ ஒரு உடம்புக்கு நீ மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம். உடம்பை வந்து நீ மதிக்கலை அப்படின்னு அர்த்தம். அந்த எண்ணத்தை எண்ணத்தை அடிப்படையாக கொண்டது தான் இந்த நோய்கள்லாம் வர காரணம் என்ன? உடம்பை வந்து நீ வந்து உடம்பை துன்புறுத்தி இன்பம் காணுகிறாய், உடலுக்கு நோயை வரவழைக்கிற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு இன்பத்தை அனுபவிக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி உடம்பை அழகுபடுத்துகிறேங்கிற பேரில் அழகுபடுத்த சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும். நோய் இல்லாமல் பார்த்துக்கணும். உடம்பை சுத்தமாக வச்சுக்கணும், நல்லா குளிக்கணும், பல் விளக்கணும், உடம்பு உறுதியாக வச்சுக்கணும். இதுதான் அழகு, எல்லாத்துக்கும் பொதுவான அழகு. அதை தாண்டி அந்த உடம்புல பச்சை குத்துறது, காதில் ஓட்டை போட்டு கம்மலை மாட்டுறது, மூக்கில் ஓட்டை போடுறது, காதில் நிறைய ஓட்டையை போட்டுருவாங்க. ஓட்டையை போட்டு வரிசையாக ஏதாவது மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. பெரிய பாம்படம் மாதிரி தொங்க விடுறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது. அதனால் வந்து நீ வேணால் வா ஏதாவது மோதிரம் மாட்டி மாட்டிக்கோ, ஆனால் ஓட்டை போடாத. மோதிரம் போட்டுக்கோ, கழுத்துக்கு வேணால் ஏதாவது இயற்கையிலேருந்து கிடைக்கிற பொருட்களை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு செயின் மாதிரி ஏதாவது செஞ்சு நீ மாட்டிக்கோ, தப்பே கிடையாது. பூ வச்சுக்கோ, தலையில் பூ வச்சுக்கோ, எதை வேணாலும் பண்ணிக்கோ, அழகுபடுத்திக்கோ, உன் உடம்ப நீ அழகுபடுத்திக்கோ. ஆனால் வந்து அந்த அழகுபடுத்துகிறங்கிற பேரில் அந்த உடம்புல நீ ஓட்டை போடுறது, பச்சை குத்துறது, அந்த மாதிரி நீ பண்ணவே கூடாது. அது மாதிரி சுண்ணத்து செய்கிறது, சுண்ணத்து வந்து மதத்தை அடிப்படையாக கொண்டு அந்த மாதிரி உடம்புல நீ கை வைக்காத. உடம்புல அத்துமீறி அத்துமீறிய ஒரு அணுகுமுறை அது. உடம்பு மேலே ஒரு அத்துமீறிய அணுகுமுறை. உடம்பை நீ என்னவா பார்க்குற? உடம்பை வந்து ஒரு கோயிலாக பாரு, ஒரு மசூதியாக பாரு, ஒரு தேவாலயமாக பாரு. அந்த அளவுக்கு உடம்பு தான் வந்து நீ வழிபடுகிற ஒரு ஆலயம். வழிபடுகிற இடம் எது? உடம்பு. உடம்பு தான். உடம்பை நீ சுத்தமாக வச்சுக்கோ. கோயிலை கழுவி விடணும்னு சொல்கிறல்ல, கோயிலை சு கூட்டி பெருக்கி சுத்தமாக வச்சுக்கணும். அது மாதிரி உடம்பை சுத்தமாக வச்சுக்கோ. அது மாதிரி அந்த அந்த அளவுக்கு உடம்புக்கு நீ முக்கியத்துவம் கொடு. கோயிலெலாம் நமக்கு தேவையில்லை, ஆலயமோ மசூதியோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. உடம்பே போதுமா. உடம்பு வழிபடுவதற்கு உனக்கு உடம்பே போதுமானது. நல்லா உடற்பயிற்சி பண்ணு, நல்லா உணவுகளை சாப்பிடு. அந்த ஆலயத்தை அந்த அந்த வழிபடுகிற இடம், நீங்கள் வழிபடுகிற இடம் உடம்பு தான். கடவுளும் நம்ம உடம்பு தான் நம்மளுடைய கடவுளாக இருக்க வேண்டும். கடவுளை வணங்குங்க, உங்கள் உடம்பை வணங்குங்க. இந்த உடம்பை வந்து ஒரு மாதிரி குறைச்சி எடை போடாதீங்க. காதில் ஓட்டை போடுறது, மூக்கு குத்துறது, எமையில் கூட ஓட்டை போடுவாங்க, எமையில் கூட புருவத்தில் ஓட்டை போடுறது, அங்கே ஒரு பாசியை மாட்டி வைக்கிறது, நாக்குக்குள்ளேயே ஓட்டை போட்டு வச்சுக்கிறாங்க. நாக்குலேயே வந்து எதையாவது தொங்க விட்டு அதில் ஒரு பாசி. அந்த மாதிரி அந்த மாதிரி உடம்பு உடம்பை வந்து உடம்புல வந்து இந்த வன்முறை நிகழ்த்த, அழகுபடுத்துகிறங்கிற பேரில் உடல் மீது ஒரு வன்முறை வன்முறை நிகழ்த்தக்கூடாது. உடம்பு முழுக்க பச்சை குத்தி வச்சுருக்கிறாங்க. அந்த இயற்கையான நிறத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் வந்து என்றைக்குமே அழகு. செயற்கையானதுங்கிறது வந்து நீ செயற்கையாக ஒரு பச்சை குத்துற, இன்றைக்கி உனக்கு பிடிக்கும், நாளைக்கு உனக்கு பிடிக்காம போகும், பத்து நாள் ஒரு மாதம் கழித்து அந்த டிசைன் உங்களுக்கு பிடிக்காது, அப்போ மாற்ற முடியாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு இதுவே உங்கள்கிட்ட வச்சுக்கக்கூடாது. ஒரு தோல் தோல் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக நீ பச்சை குத்திட்ட அப்படின்னா அதில் ஒரு ஏதாவது தோல் நோய் வருது, எப்படி கண்டுபிடிப்ப? கருப்பாக இருக்குது, உடம்பு ஃபுல்லாக பச்சை குத்தி வச்சுருக்க, உடம்புல ஏதாவது மாற்றம் ஏதாவது வருது, தோலில் ஏதாவது ஒரு நோய் வருது அப்படிங்கன்னா உன்னால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதனால் அந்த மாதிரி வே அதனால் மட்டும் கிடையாது, உடம்புல நீ ஒரு அத்துமீறிய அந்த அணுகுமுறை உனக்கு இருக்கக்கூடாது. க உடம்புல கை வைக்காத, பச்சை குத்தாத, கம்மலுக்கு ஓட்டை போடாத. இந்த மாதிரி உடம்பை பார்க்குற மனப்பான்மை கண்ணோட்டமே தவறாக இருக்கிறது என்பதற்கு இது ஒரு அதனால் உடம்பை வந்து ஒரு புனிதமாக இருக்கிறத ஏற்றுக்கிட்டு கொண்டாட பழகிக்கோ. இருக்கிறத ஏற்றுக்கோ ஏற்றுக்கோ கொடுக்கறத ஏற்றி பெற்றுக்கொள். அதை நீ மாற்ற பார்க்காத. இது சரி அது தப்பு அப்படின்னு சொல்லி நீ மாற்ற பார்க்காத. அந்த சிந்தனை தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இதய மாற்று அறுவை சிகிச்சை, இதயத்தை மாற்றுறான், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, க கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லி கண்களை மாற்றுறது, இங்கேருந்து கண்ணெடுத்து அங்கே மாற்றுறது. அந்த அளவுக்கு உடம்பை இவங்க எப்படி பார்க்குறாங்க. இருக்கிறத நீ பாதுகாத்துக்கிட்டாலே போதும்ல. இருக்கிறத நீ கொண்டாடு, இருக்கிறத ஏற்றுக்கொள், அதை மாற்றணும்னு நினைக்காத. இருக்கிற ஆரோக்கியத்தை பிறக்கும்போது ஆரோக்கியமாக தான் பிறக்கிறாங்க. அப்புறம் அதை ஒழுங்காக பாதுகாத்திருந்தா உனக்கு எதுக்கு அந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுது? கல்லீரலை எதுக்கு மாற்றணும்? கண்களை எதுக்கு மாற்றணும்? கொடுக்கறத ஏற்றுக்கொள், கொடுக்கறத சிறப்பாக வச்சுக்கோ. ஆரோக்கியமாக தான் நமக்கு கொடுக்கப்படுகிறது, அதை சிறப்பாக வச்சுக்கிட்டாலே போதும்ல. உடம்பை வந்து உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு, உணவு உடலுக்கு நோயை தருகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு, உடலுக்கு மரணத்தை தருகிற விபத்துகளை ஏற்படுத்தி மரணத்தை தருகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு அப்புறம் அதுக்கு ஈடாக யார்கிட்டயா இருந்து வாங்கி வாங்கிக்கிறது. என்கிட்ட ரெண்டு கிட்னி இருந்ததுங்க, ஒன்று செயலிழந்து போச்சு, தண்ணி அடித்து நிறைய ச தண்ணி கிண்ணி அடித்து என் கிட்னி செயலிழந்து போச்சு, நீங்கள் உங்கள் கிட்னி ஒன்று கொடுங்க, நான் காசு தரேன். கண்ணு கொடுங்க, உங்கள் கண்ணை கொடுங்க. அப்படி கண்ணு கொடுக்கறதுக்கு இதயம் இதய மாற்று அறுவை சிகிச்சை. இதயம் நான் வந்து என் இதயத்தை ஒழுங்காக பார்த்துக்கல, இப்போ இதயம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதயத்தை க இந்த மாதிரி உடம்பை வந்து இவங்க எப்படி பார்க்குறாங்க. அப்புறம் உடம்பை வச்சு முரட்டுத்தனமாக உழைக்கிறது, உயிரை பணயமாக வச்சு வாழ்கிறது, அந்த அதான் அந்த அத்துமீறிய அணுகுமுறை. உடல் உடல் மீதான ஒரு அத்துமீறிய அணுகுமுறை, முரட்டுத்தனமாக உழைக்கிறது, ம அப்புறம் வந்து உயிரை பணயமாக வச்சு வாழ்கிறது, வாகனங்கள் வேகமாக வண்டியில் போகிறது, கடை ஆக்சிடெண்ட் ஆகி உடம்பு சுக்குநூறாக செதஞ்சிரும். அந்த அளவுக்கு உடம்பை நீ எப்படி பார்க்குற, பயப்படு, உனக்கு ஒரு பயம் வேணும், ஏதாவது ஆகிடக்கூடாது, உடம்புக்கு ஏதாவது ஆகிடக்கூடாது, உடம்பை போற்றி பாதுகாத்துக்கோ. உடம்புங்கிறது உனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், அதை வந்து ஒழுங்காக பார்த்துக்கோ. ஒழுங்காக பார்த்துக்கிட்டு அந்த க இயற்கையான மரணத்தை நோக்கி நீ போகணும். செயற்கையாக ஒரு மரணத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அந்த உடலை துன்புறுத்தி இன்பம் காணாத, அதுதான் அந்த மனநிலை தான். உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு இன்பம் காணுவது, அதுதான் என்ன ஆகும்னா உனது உடலையே நீ துன்புறுத்திக்கிட்டு இன்பம் காணுகிறாய் என்று பொருள். இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகள், மாமிச உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்பு அன்னைக்கே நம்ம அவஸ்தைப்படும். என்னைக்கெல்லாம் நீங்கள் அதை சாப்பிட்றீங்களோ அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு அது அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்கும், வலியை அனுபவிக்கும், துன்பத்தை அனுபவிக்கும். என்றைக்கோ ஒரு நாள் தான் அது உங்களுக்கு துன்ப துன்பத்தை வரவழைக்கும், நோயை வரவழைக்கும், அப்படி கிடையாது. நீங்கள் இந்த உணவுகளை சாப்பிட்டாலே, தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு இதெல்லாம் சாப்பிட்டாலே அன்னன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சின்ன குழந்தைகளுக்கு பாருங்கள், அடிக்கடி சளி பிடிக்கும், அடிக்கடி காய்ச்சல் வரும், ஏதாவது நோய் வந்துக்கிட்டே இருக்கும். காரணம், சின்ன வயசுலேயே நீங்கள் வந்து இட்லி கொடுக்குறீங்க, பூரி கொடுக்குறீங்க, பொங்கல் கொடுக்குறீங்க. இந்த அந்த உணவுகளை சாப்பிடும்போது அது குழந்தை உடம்புங்கிறனால அதை தாங்கிக்க முடியல. அதனால தான் காய்ச்சல் அடிக்கடி வருது. சின்ன பிள்ளைகளுக்கு ஏன் சளி பிடிக்குன்னா நீங்கள் கொடுக்குற உணவு தான் காரணம். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை கொடுக்குறீங்க. அப்போ ஒரு குழந்தைக்கு அந்த உடம்பை துன்பப்படுத்தி நீங்கள் இன்பத்தை அனுபவிக்க, அந்த அதை சாப்பிட்டா சந்தோஷப்படுவாங்க, ஒரு இட்லியை சாப்பிட்டா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இட்லியை கொடுக்குறீங்க. அந்த சந்தோஷம் எப்படிப்பட்டதுன்னா, உங்கள் உடம்பை துன்பப்படுத்தி ஒரு நோயை வரவழைக்கிற உணவுகளை கொடுத்து அதன் மூலம் இன்பம் அனுபவிக்கிற அனுபவிக்கிற ஒரு சைக்கோ மனப்பான்மை. அதனால் வந்து இந்த உலகமே பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் முரட்டுத்தனமான வேலைகளை வாங்குறது. எட்டு மணி நேரம் வேலை, பத்து மணி நேரம் வேலை அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி அதன் மூலம் இன்பத்தை அனுபவிப்பது, அதன் மூலம் ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது மாதிரியான மனநிலை தான் பார்த்திங்கன்னா ஆணாதிக்கம், பெண் அடிமைத்தனம், அது ஆண் சர்வாதிகாரம், பெண்களை துன்பப்படுத்தி அதில் இன்பம் காணுவது, ஆண்களை துன்பப்படுத்தி பெண்கள் இன்பம் காணுவது, ஆண்களை கஷ்டப்படுத்தி பெண்கள் இன்பம் அடைவது, பெண்களை கஷ்டப்படுத்தி ஆண்கள் இன்பம் அடைவது, இதுதான் ஆணாதி ஆண் சர்வாதிகாரம், பெண் அடிமைத்தனம் என்பது.
இந்த மாதிரி இந்த மாதிரியான மனநிலை எங்கேருந்து அடிப்படையிலேருந்து உருவாகுதுன்னா அந்த உணவிலிருந்து தான் ஆரம்ப ஆரம்பமாகுது. அதனால் உணவு வந்து நீங்கள் சரியான உணவை உட்கொண்டால்தான் இந்த மாதிரி சைக்கோ மனப்பான்மையிலேருந்து மனுஷங்க விடுபடுவாங்க. இது சைக்கோக்களுடைய உலகம். இது இந்த உலகங்கிறது சைக்கோக்களுடைய சைக்கோக்கள் உருவாகிய உலகம் உருவாக்கிய உலகம் இது. ஒரு மன மனநோயால் பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு வக்கர உணவு படைத்த படைத்தவர்களின், அதாவது உன்னை உனது உடலை துன்புறுத்தி இன்பம் காண்பது. இன்றைக்கி பத்து லட்சம் பேர் ஆக்சிடெண்ட்டில் சாவுறாங்க. பத்து லட்சம் பேரை சாகடிச்சாதான் நீ இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும், ஒரு வாகனங்கள் மூலமாக, மோட்டார் வாகனங்கள் மூலமாக. அந்த அந்த வசதிக்காக, அந்த இன்பத்துக்காக நீ பத்து லட்சம் பேரை சாகடிக்கிற. நீ விமானத்தில் போகணும், காரில் போகணும், டூ வீலரில் போகணும், அந்த மாதிரியான ஒரு இன்பத்திற்காக சீக்கிரமாக போகிறோம், எந்த கஷ்டமும் இல்லாமல் சீக்கிரமாக போகிறோம், அது ஒரு இன்பம் அப்படின்னா அந்த இன்பத்திற்கு நீ என்ன என்ன அனுபவிக்கிற? பத்து லட்சம் பேர் வருஷத்துக்கு சாவுறாங்க, பத்து லட்சம் பேர் உடல் ஊனம் அடைகிறார்கள் விபத்தின் மூலமாக. இந்த அளவுக்கு துன்பப்படுத்தி தான் நீ அடைகிற இன்பத்தை அடைய முடிகிறது. பிறரை துன்பப்படுத்தி இன்பம் காண்பது, நம்மளே நாம் துன்பப்படுத்தி இன்பம் காண்பது, அந்த மனநிலையின் அடிப்படையில் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத துன்பம், ஏற்றுக்கொள்ள முடியாத துன்பம். பத்து லட்சம் பேர் சாவுறாங்க, அதில் ஒருத்தர் நாமளாக இருந்தால் எப்படி இருக்கும்? நமக்கு நாம் சாவலை அப்படிங்கிற சந்தோஷத்தில் தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். நாம் செத்துறக்கூடாது, நாம் சாகலை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து பெரிய ஆறுதலாக தருது. அப்படி இல்லாமல் இந்த ப செத்து போன பத்து லட்சம் பேரில் நீங்களும் ஒருத்தராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? செத்து போன அந்த ஒவ்வொரு வருஷமும் செத்து போகிறாங்கல்ல விபத்தில், அந்த செத்து போன பத்து லட்சம் பேரில் உங்கள் வீட்டில் ஒருத்தர் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளை, உங்கள் மனைவி, உங்கள் கணவன், அல்லது நீங்கள் நீங்கள் செத்து போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு விபத்தின் மூலம் நீங்கள் செத்து போனால் அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு உங்கள் ஆதரவை கொடுப்பீங்களா மாட்டீங்களா? கொடுக்க மாட்டீங்க, அப்படி தானே?